Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கும் கூட இந்த அருமையான நாளை தேவன் கொடுத்து நம்மை சந்திக்கும்படிக்காக ஆண்டவர் கொடுத்த பெரிய சிலாக்கியத்துக்காக கர்த்தரை நான் நன்றியோடு துதிக்கிறேன். இன்றைக்கி நாம் ஒரு வசனத்தை வாசித்து அதிலிருந்து நமக்கு தேவன் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க என்பதை நாம் அறிந்து கொள்வோம். என்னோடு கூட ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை பண்ணும்படிக்காக என்ன பண்றாங்க, ஒரு பலி செலுத்தும்படிக்காக கர்த்தர் சொல்றாங்க. அந்த பலி அவர் செலுத்தும் போது என்ன பண்ணுதுன்னா, தேவன் அவங்களுடைய அந்த பலிகளை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஆமென். ஸோ இன்னைக்கும் கூட பாருங்க, இந்த பலிகளை எதுக்காக அவங்க செலுத்துறாங்கன்னா, தேவன் ஆபிரகாமை ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் தகப்பனாக, ஜாதிகளுக்கு தகப்பனாக எடுத்து பயன்படுத்தும்படிக்காக தேவன் அங்கே பலி செலுத்த சொல்றாங்க. ஆபிரகாமை என்ன பண்றாங்கன்னா அங்கே பலி செலுத்துறாங்க. சரிங்களா? அப்போ அங்கே பலி செலுத்தும் போது அங்கே என்ன நடக்குதுன்னா, ஆண்டவர் அவங்களுடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறாங்க. இன்னைக்கும் தேவ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால தேவன் நம்முடைய காரியங்களை எல்லாம் அங்கீகரிக்கிற ஒரு ஜீவியத்துக்குள்ளாக நாம் வாழ வேண்டும். அது நம்முடைய ஜெப நேரமாக இருக்கட்டும், நம்முடைய வேத வாசிப்பு, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை, நம் சபைக்கு போகிற காரியம், தேவனுக்கு கொடுக்கிற காரியம், எதுவாக இருந்தாலும் கொஞ்சத்துல நாம் உண்மையோடு உத்தமத்தோடு நாம் வாழும்போது தேவன் என்ன பண்றாங்களா, அதை அங்கீகரிக்கிறாங்க. நம்முடைய வாலிப நாட்களில நம்முடைய நேரத்தை எதற்காக நாம் செலவழிக்கிறோம், நாம் எதற்காக ஓடுகிறோம், நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம யோசித்து பார்க்கணும். பாருங்க, இந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவன் என்ன செய்றாங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. டெஸ்ட் வச்சதுக்கப்புறம் அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு ப்ரூஃப் ஆனதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஒரு பலி செலுத்துறாங்க. தேவன் அதை அங்கீகரித்து அதை நுகர்ந்தார் என்று நாம வேதத்துல வாசிக்கிறோம். சரிங்களா? ஆபிரகாம் பலி செலுத்துறாங்க, அப்புறம் நோவா பலி செலுத்துறாங்க. இவங்களுடைய காணிக்கைகளை எல்லாம் கர்த்தர் என்ன பண்றாரு, அங்கீகரிக்கிறாரு. இன்னைக்கும் தேவ பிள்ளையே, நீ கிறிஸ்துவ பிள்ளையா இருந்தா உன்னுடைய ஜீவியம் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையா இருக்கட்டும், ஏதோ எந்த காரியமா இருந்தாலும் கூட கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறாரா? நாம் செல்லுகிற பாதை அது தேவனுக்கு பிரியமானதா? நாம் கிறிஸ்துவ ஜீவியத்துல நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தர் அங்கீகரிக்கத்தக்க காரியமா என்பதை நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். இதுதான் உண்மையான கிறிஸ்துவ ஜீவியமா இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு பயந்து நாம் என்ன பண்ணணும்? தீமையை விட்டு நாம் விலகணும். இஷ்டம் போல வாழ்வது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. தேவனுடைய ராஜ்யத்துல நாம் நிற்க வேண்டும். தேவனுடைய ஜீவ புஸ்தகத்துல நம்முடைய பெயர்கள் எழுதப்பட வேண்டும். தேவ சித்தத்தின்படி நாம் வாழ வேண்டும். தேவனுக்கு சித்தம் எதுவோ அதை நாம் செய்ய வேண்டும். இதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கையா இருக்கிறது. தேவனுக்காக நாம் எதையாகிலும் நாம் செய்தால் தேவன் அதை என்ன பண்ணுவாராம்? அங்கீகரிப்பாராம். அப்போ நாம இந்த வசனத்தின்படி நாம் எதை செய்தாலும் தேவனுக்கு உகந்த ஒரு பாத்திரங்களாக தேவனுக்கு நாம் பலிகளை செலுத்தும் போது நிச்சயமாக நம்மளை என்ன பண்ணுவாரு? கர்த்தர் அங்கீகரிப்பார். ஒரு ஏழை விதவை என்ன பண்றாங்க? ரெண்டு வெள்ளிக்காசை சரியாக போட்டாள் என்று சொல்லி தேவன் அவர்களுடைய காணிக்கையை அங்கீகரித்தார். இங்கு நோ ஆபிரகாமுடைய காணிக்கை என்ன பண்றாரு? அங்கீகரிக்கிறாரு. நோவாவுடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறாரு. பலிகளை நுகர்ந்தாரு, சுகந்த வாசனையாக நுகர்ந்தார் என்று நாம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ கிறிஸ்துவ பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் கூட என்ன பண்ணணும்னா தேவனுக்கு உகந்த வாழ்க்கையை நாம வாழணும். இஷ்டம் போல வாழ்வது அல்ல, தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும். பரலோகத்துக்கு ஏற்ற காரியங்களை இந்த பூமியில செய்ய வேண்டும். தேவனுக்கு பிரியமாய் நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய பலிகளை, உங்களுடைய காணிக்கைகளை கர்த்தர் சுகந்த வாசனையாக நுகர்வதற்கு நாம் என்ன பண்ணணும்? தேவனுக்கு ஏற்ற பலிகளை நாம் என்ன பண்ணணும்? கொடுக்க வேண்டும். முதலாவது கீழ்ப்படிதலே தேவனுக்கு ஒரு ஒரு உகந்த ஒரு பலியாக இருக்கிறது என்பதை நாம் வேதத்துல பார்க்குறோம். அப்போ கிறிஸ்துவ பிள்ளைகள் நாம் எப்படி இருக்கணும்னா, வாலிப காலத்துலேயும் சரி, நம்ம பெரியவர்கள் யாராக இருந்தாலும் நம் தேவனுக்கு பயந்து தேவ வழியில நாம் நடக்கிறவர்களாக என்ன பண்ணணும்? இருக்க வேண்டும். தேவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். கடைசி காலத்துல நாம் தேவனுக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். தேவனுக்கு உகந்த காணிக்கைகளை, தேவனுக்கு உகந்த ஜீவியத்தை, தேவனுக்கு உகந்த பலிகளை நாம செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.